அனைவருக்கும் ஆப்த நமஸ்காரம். கரு Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். ஒரு கோயில் கருவறை சித்த சமாதிக்கு போனால் மன சமாதி ஆகுது. அந்த மன நிலைதான் தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ் கண்டுபிடிச்சு போடுறாங்க. ஒரு கோயில் கருவறை சித்தர் சமாதி தீட்டா டெல்டா பிரெயின் வேவ்ஸ் இருக்குன்னு கண்டுபிடிச்சு போடுறாங்க. அந்த நிலைக்கு ஒரு மனிதன் வந்துவிட்டால் மனித உடல் தன் ரிப்பேர் வேலை தானே புது புதி கொண்டும் மனக்காய்ச்சல்கிட்ட வியாதிகள் தானாக குணமாகுங்கிறாங்க. அந்த நிலையை உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் கற்றுத்தரும். அதனால் உங்களுக்கு என்னென்ன வியாதி இருக்கோ தானாக குணமாகும், வியாதிகள் வராமல் தடுக்கும். வள்ளலார் சொல்வது போல் மூப்பு பிணி மரணம் இல்லாமல் வாழ கற்றுத்தரப்படுகிறது ஆதிநாத வாசி வித்தையில். யார் ஒருவர் ஆதிநாத வாசி வித்தையை கடைபிடித்து கொண்டிருக்கிறார் அவருக்கு மூப்பு பிணி மரணம் உறுதியாக இல்லை. கரு Guru Sakthi maiyam நாத அன்பான வணக்கம். Plus nine one seven nine zero four six three eight zero seven nine. சகல சௌபாக்கியம் பெறுக.